அப்டேட் வந்திருக்கு. இதை விரைவில் வந்து லிஸ்ட் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. செய்யாதாக்கள் லிஸ்ட் பண்ணுறதுக்குரிய ப்ரொசீஜருக்கு என்னென்ன நீங்கள் செய்யணுமோ செஞ்சு கொள்ளுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மறந்துருப்பீங்க. நிறைய தரம் இது வந்து லிஸ்டிங் எல்லாம் சொல்லியிருந்தது. இப்போ வந்து இன்னொரு சான்ஸ் அண்டு ஒரு அப்டேட் அண்டு வந்து அவங்களோட சேனலில் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு என்னென்ன நீங்கள் செய்யணும், செஞ்சால் இந்த ப்ளம் ஏர்ட்ராப்பை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம்ன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முதல்ல நமது Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், இந்த ப்ளம்மை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இமெயில் கிடச்சுன்னா இமெயிலில் லாகின் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு இமெயில் அட்ரஸ் வந்து கொடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸுகள்லாம் வேணும். இதில் அவங்க சொல்லியிருக்காங்க சில விஷயங்கள், அதில் நீங்கள் கட்டாயம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். குவார்ட்டர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து ரோட் மேப் வந்து தந்திருக்காங்க. குவார்ட்டர் த்ரீ ரோட் மேப் தந்திருக்காங்க. எப்படியும் ரெண்டு மூணு மாதம் டைம் இருக்குது. அதுக்குள்ளே தான் நீங்கள் இது எல்லாம் செய்ய வேண்டி வரும். டிஜி ஏர்ட்ராப் என்று சொல்லி அவங்களுக்கு தந்திருக்காங்க. இதில் மெயினாக வேண்டியது நீங்கள் இந்த இது ஏர்ட்ராப்பை கம்ப்ளீட் பண்ணணும்னா மினிமம் ஹண்ட்ரட் பிபி, அதாவது ப்ளம் பாயிண்ட்ஸ் இருக்கணும். மினிமம் எழுநூற்றி ஐம்பது எம்பி மீம் பாயிண்ட்ஸ் இருக்கணும். அல்லது PoA, அதாவது ப்ரூஃப் ஆஃப் அச்சீவ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மினிமம் டூ ரிஃபரல்ஸ் இருக்கணும். ப்ரூஃப் ஆஃப் அச்சீவ்ன்றக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த ஸ்டாரை வச்சு கொண்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது தான். இல்லை என்றாலும் உங்களுக்கு வந்து ரெண்டு ரெஃபரல் கேட்டிருக்காங்க. இந்த ரெஃபரல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் ரெஃபரல் இல்லாதாக்கள் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் டைம் இருக்கிற ஃபோனை யூஸ் பண்ணி டெலிகிராமை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களோட லிங்க் அந்த மெ ஃபோனுக்கு டெலிகிராமுக்கு சென்ட் பண்ணி அதுலேருந்து சும்மா ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. ரெண்டு அக்கௌண்ட் கட்டாயம் அது செய்யுங்க. ஸோ இந்த பாயிண்ட்ஸுகளும் காணாதான்றாக்கள் கொஞ்சம் ஒர்க் பண்ணிங்கன்னா அந்த பாயிண்ட்ஸையும் நீங்கள் அச்சீவ் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது ஒரு லட்சம் பிபி, அதாவது ப்ளம் பாயிண்ட்ஸ் இருக்கணும். மீம் பாயிண்ட்ஸ் வந்து எழுநூற்றி ஐம்பது இருக்கணும். ஸோ அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது இதில் வந்து டாஸ்க்குகள் இருக்குது. இந்த டாஸ்க்குகளை கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து ப்ளே பண்ணிக்கொண்டு நிறைய பேர் மறந்துருப்பீங்க, கன நாளாக இதை யூஸ் பண்ணாமல் இருந்தாலும் இருப்பீங்க. ஸோ இந்த இதில் டச் பண்ணி டச் பண்ணி பாயிண்ட்ஸ் எடுக்கிறது. ஸோ இந்த பாயிண்ட்ஸை எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்த கொஞ்ச நாளைக்கு டெய்லி செக்கின் அதுகளை செஞ்சுக்கொள்ளுங்க. மற்ற டாஸ்க்குகள் இருக்குது. அடுத்து ஏர்ன் ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா இதுக்குள்ளேயும் சில டாஸ்க்குகள் இருக்குது. இந்த சோஷியல் மீடியா இதுகளில் இருந்து அடுத்தவங்களோட இவங்களோட மற்ற ட்விட்டர் இதுகளை ஃபாலோ பண்ணுறது. ஸோ கட்டாயம் இதில் கிளைம் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த பிபி பாயிண்ட்ஸ் வந்து ஒரு லட்சம் இருக்கணும். ஸோ அதனால் அதில் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்த வாலெட்டை வந்து செக் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதுகள் தான் மிக முக்கியம். இந்த வாலெட் கனெக்ஷன் இது எல்லாத்தையும் செஞ்சுக்கொள்ளுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இன்வைட் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெண்டுன்னு இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளே போயிட்டு இன்வைட்டுன்னு இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி பண்ணிவிட்டு இந்த இதை ஸோ இதை காப்பி பண்ணிவிட்டு இந்த லிங்கை கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கொள்ளுங்க. காப்பி பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இதில் லீடர் போர்ட்டை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். ஸோ இது கஷ்டம் இல்லை, நீங்கள் செஞ்சீங்கன்னா ஓகே. ஸோ உங்களோட டாஸ்க்குகளை கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ளுங்க. இதன் மூலமாக நீங்கள் இந்த ஃப்ரீ ஏர்ட்ராப்பு நாங்கள் நேரத்தோட ஸ்டார்ட் பண்ணது ஸோ விரைவில் எண்ட் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஒரு சின்ன அமௌண்ட்டாவது நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுக்கலாம். ஓகே, வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதையெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.